ஹாய் வீவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொளி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம் சேனலில் உள்ள அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை மற்றும் சரஸ்வதி பூஜை நல்வாழ்த்துக்களை நம் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி பூஜைனா என்ன, ஆயுத பூஜைனா என்ன, அதை பற்றி தான் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயுத பூஜை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஆயுதங்களை கொண்டு வேலை செய்பவர்கள். அதாவது ஆயுதங்கள்னால் இந்த மமட்டி, கடப்பாரை, சுத்தில், இது மட்டும் வந்து ஆயுதங்கள் கிடையாது. ஆயுதங்கள்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம் வாழ்வை செதுக்குவதற்காக, செம்மைப்படுத்துவதற்காக, அழகுபடுத்துவதற்காக, நம் வாழ்க்கையை உயர்த்துவதற்காக பயன்படுத்தும் அனைத்து விதமான முயற்சிகளும் பயிற்சிகளும் ஆயுதங்களாக தான் கருதப்படும். ஸோ எனவே அது வந்து ஆயுத பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து ஆயுத பூஜைங்கிறது கொண்டாடுறாங்க. இதே வந்து நம்ம சரஸ்வதி பூஜைன்னு கேட்டிங்கன்னா, சரஸ்வதி பூஜை என்பது அது வந்து சரஸ்வதி சாமி, அதாவது அது வந்து கல்விக்கு உகந்த நோட்டு புத்தகங்கள், பேப்பர்கள் இவையெல்லாம் வைத்து சாமி கும்பிடுவது தான் சரஸ்வதி பூஜை எனவும் கருதப்படுது. ஸோ இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரகுநாத்.